ஹார்ட் ஒர்க்கும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசமே நேரம்தான். ஒரு கஷ்டமான வேலையை கூட கரெக்டாக பிளான் பண்ணி நம்ம ஒரு 10 நிமிஷத்துலேயே முடிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஸ்மார்ட் ஒர்க். ஒரு சின்ன வேலையை கூட எதுவும் சரியாக யோசிக்காமல் பிளான் பண்ணாமல் 1 மணி நேரம் 2 மணி நேரம் வச்சு செஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுதான் வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு ஊரில் ஒரு 20 வயசு பையன், அவனோட வேலை என்ன அப்படின்னா, தினமும் ஒரு மலைக்கு போய், பெரிய மலைக்கு போய் அங்கே இருக்கிற பாறைங்களை உடைச்சு அதை வந்து ஒரு பெரிய நீளமான கல்லாக மாற்றி அதை ஊருக்குள்ளே எடுத்துட்டு வந்து ஒருத்தர்கிட்ட விற்பான். இதுதான் அவன் கடைசி 4 வருஷமாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவனுக்கு கிடைக்கிற வருமானம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அவனுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா.